வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, RRB Group D 2019 வந்து நான் அட்டன் பண்ணேன். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் இதில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து என்டிபிசியோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஸோ இது வந்து என்னோடய ஜேர்னி. ஸோ NTPC exam முடிச்சுட்டு ஆல்ரெடி நான் இதெல்லாம் வந்து 2019 அட்டன் பண்ணது. இது நடந்த பீரியட் வந்து 2021 to 22 இந்த பீரியடில் தான் நடந்துச்சு. ஸோ வந்து அட்டன் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம், போடுவாங்க போடுவாங்க போடுவாங்கன்னு. அப்போ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இந்த NTPC இதுக்கு நடுவில் வந்து Group D exam, written exam CBT 1. So இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் குரூப் டிக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு நான் அசியூம் பண்ணிக்கிறேன். ஸோ குரூப் டி எக்ஸாம் எப்படி இருக்க போகுது, எனக்கு எப்படி இருந்துச்சு, இந்த வட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்றத ஒரு சின்ன கதை மாதிரி கேட்டுக்கோங்க. So CBT, physical, medical, final, இதுதான் வந்து ஜேர்னி. ஸோ சிபிடி வந்து இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி வேக்கன்சி வந்து 32K. எங்களுக்கு நான் எழுதின டயத்துலேயுமே ஒரு பெரிய வேக்கன்சி தான். ஸோ 1 லட்சம் வேக்கன்சி கிட்ட. அப்போ வந்து குரூப் டியோட ரிட்டன் எக்ஸாமுக்கான எக்ஸாம் சிட்டி வந்துச்சு. ஸோ என்னோடய எக்ஸாம் சிட்டி எங்கன்னா பெங்களூர். என்னடா பெங்களூரில் போட்டு வச்சுருக்காங்க, இங்கேருந்து பெங்களூர் எவ்வளோ தூரம்? ஸோ நான் வந்து தனியாக தான் போனேன். ஒரே நாள் தான் எக்ஸாம். ஸோ ஃபஸ்ட் ஷிஃப்ட் எனக்கு. அதனால் நைட்டு ட்ரெயின் ஏறி பெங்களூர் காலையில் இறங்கி டேரெக்டாக அப்படியே இதுக்கு போயாச்சு, சென்டருக்கு போயாச்சு. ஸோ ஆல்ரெடி நான் NTPC வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி ஒரு 3 நாள் வந்து மெயின்ஸுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும். அந்த 3 நாளுமே பெங்களூரில் தான் நான் எழுதினேன். ஸோ அந்த பெங்களூரில் ஒன் ஆஃப் the சென்டரில் தான் எனக்கு குரூப் டியோட எக்ஸாமும் அலாட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை, ரூட்லாம் எனக்கு ஓரளவுக்கு பழகி இருந்துச்சு. நான் டேரெக்டாக பெங்களூர் அந்த காலேஜுக்கு போய் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு திருப்பி வந்துட்டேன். நான் சும்மா சரி அப்ளை பண்ணிட்டோம், இது வரைக்கும் வந்துட்டோம், ஒரு தடவை அட்டன் பண்ணி பார்ப்போம்னு எந்த ப்ரிப்பரேஷனுமே பண்ணல, சும்மா தான் போய் எழுதிட்டு வந்தேன். அப்புறம் விட்டாச்சு. பார்த்தா சிபிடி வந்து கிளியர் ஆயிடுச்சு. சரி ஓகே கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு அடுத்து என்ன, ஃபிசிக்கல். ஸோ நான் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் ரொம்ப ரொம்ப ஜீரோ, ஃபிசிக்கல் ஃபிட்னஸே கிடையாது. ஸோ வந்து ஃபிசிக்கலுக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்லி ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ், மெயினாக ரன்னிங். ரன்னிங் வந்து எனக்கு எவ்வளோ மீட்டர்ஸ்ன்னு மறந்து போச்சு. ஸோ 4.15 மினிட்ஸில் வந்து நம்ம ஓடணும். ரன்னிங்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம எதுவுமே கால்குலேட் பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. அவங்களே வந்து இன்ஃப்ராரெட் சென்சார்ஸ் மூலிமா வந்து நம்ம உடம்புல கட்டி விட்ருவாங்க. ஒரு செஸ்ட்டில் வந்து பாடி இருக்குன்னா செஸ்ட்டில் ஒரு இது மாதிரி கட்டி விட்ருவாங்க. அப்புறம் காலில் ஒரு ரெண்டு கால்லையே ஏதோ ஒரு காலில் வந்து ஒரு சென்சார் மாதிரி கட்டி விட்ருவாங்க. ஸோ நம்ம வந்து ஓடணும். அந்த ஃபுல் இதையுமே நம்ம வந்து இந்த 4.5 15 மினிட்ஸில் வந்து முடிக்கணும். அப்படி முடிக்கலைன்னா சென்சாருக்கு தெரியும். ஸோ அவங்க செட் பண்ணி வச்சுருவாங்க, இவங்க இந்த டயத்துக்குள்ளே இதை முடிக்கலை அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ ரன்னிங் ஃபஸ்ட்டு வந்து உங்களை போனோடனே கும்பலாக போவாங்க. நான் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன், அப்புறம் எனக்கு எப்படி நடந்துச்சுட்டு சொல்கிறேன். ஸோ வந்து ஒரு பேட்ச் பேட்சாக அனுப்புவாங்க. ஸோ இந்த இடத்துல வெயிட் இருக்கும். வெயிட்டை வந்து நீங்கள் இங்கேருந்து ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ்க்கு தூக்கிட்டு வந்து போடணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ரன்னிங்க்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணால் தான் ரன்னிங்க்கு வந்து நீங்கள் ஓட முடியும். இது ஒன்றும் பெருசாக உங்களுக்கு தெரியாது. பட் இந்த இடத்துல நீங்கள் வெயிட் தூக்கிட்டு வரப்போ உங்களுக்கு வந்து பாதி எனர்ஜி வந்து போயிடும். ஸோ இது வந்து சர்டன் டிஸ்டன்ஸ்ன்றது ஒரு மினிமம் 100லேருந்து 200 கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக மறந்து போச்சு. ஸோ இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கேப் கிடைக்கும் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் டக்குன்னு ஓட சொல்லிடுவாங்க. ஓடிக்கிட்டு இருக்கப்போ அவன் உருளுவேன், பயங்கரமாக இருக்கும். ஸோ அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுதான் வந்து ஃபிசிக்கல் நடக்கக்கூடியது. ஸோ இந்த சென்சார்ஸ் மூலியமாக தான் இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்து கிளியர் பண்ணதுக்கப்புறம் சென்னையில் போட்டாங்க. ஸோ மறுபடியும் சென்னைக்கு போனோம். அதே மாதிரி நைட்டு ட்ரெயின் ஏறி காலையில் சென்னையில் இறங்கி டேரெக்டாக அந்த கிரவுண்டுக்கு போயாச்சு. கிரவுண்டுக்கு போனால் அது வந்து ஒரு போலீஸ் கிரவுண்டு தான். கிரவுண்டு ஃபுல்லாக north guys, full and full north guys. ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா இதில் 80 பேர் நார்த்து, 20 பேர் தான் வந்து நம்ம லோக்கல் பாய்ஸ். ஸோ ஃபிசிக்கலில் வந்து பயங்கரமாக நார்த் இண்டியன்ஸ் வந்து டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ போயாச்சு. நாங்கள் காலையில் 6 மணிக்கெலாம் போயாச்சு. காலைல 6 மணிக்கு பார்த்தா இதுதான் ஸ்டேடியம் அப்படின்னா இந்த பக்கம் ஃபுல் லைன், இந்த பக்கம் ஃபுல் லைன், சரியான கூட்டம் காலையில் 6 மணிக்கு. ஸோ நமக்கு வந்து ஒரு டைம் கொடுப்பாங்க, உங்களுக்கு வந்து 7 to 8 அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சும்மா, நீங்கள் அங்கே போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே போய்கிட்டே இருக்கலாம், உள்ளே அமுச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம 6 மணிலேருந்து ஆரம்பித்து ஒரு சர்டன் டைம் இருக்கும், மதியம் வரைக்கும் இருக்கும். வெயிலுக்கு முன்னாடி முடிச்சுருவாங்க எல்லாத்தையுமே, 11 மணிக்கு நம்ம முடிச்சுருவாங்க. ஸோ அப்போ வந்து 6 மணிக்கு போனால் உள்ளே மொத்தமாக மொத மொத மொதன்னு உள்ளே போயிட்டே இருக்காங்க. பேக் வைக்க எதுவுமே இடம் இருக்காது. சும்மா நம்ம ஓரமாக வச்சுட்டு இல்லாட்டி ஃப்ரெண்டு யாராச்சும் வந்திருந்தாங்கன்னா கொடுத்துட்டு தான் போகணும். அதனால் இப்போ நீங்கள் லக்கேஜ் எல்லாம் பெருசாக கொண்டு போகாதீங்க. ஃபிசிக்கலுக்கு போகிறீங்க, பாஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபிசிக்கலுக்கு போகிறீங்க அப்படின்னா முடிஞ்சால் கூட ஒரு ஆளை கூப்பிட்டு போங்க, பேகு இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு அட்லீஸ்ட். தனியாக போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டியாக பார்த்துக்கோங்க, தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொண்டு போகாதீங்க, காஸ்ட்லியான பொருட்கள் அந்த மாதிரி. ஸோ நான் ஒரு 6-7 மணி போல் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிட்டேன், எப்படியோ அடிச்சு பிடிச்சி. ஸோ அங்கே இருந்தவங்களில் மோஸ்ட்லி இதை கண்டக்ட் பண்ணுறது போலீஸ் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து ஃபுல்லாக நார்த் பாய்ஸ் தான் நிற்பாங்க. அப்போ தமிழ் ஆளுங்க நம்ம ஊருக்காரங்கன்னு சொல்லி அவங்க நம்மெல்லாம் உள்ளே விட்டுருவாங்க. அந்த மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ 7 மணிக்கு உள்ளே போயாச்சு. இங்கேருந்து ஒரு லைன் போயிட்டே இருக்கும். உள்ளே போனதுக்கப்புறம் இங்கே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரி நம்மளோட ஹால் டிக்கெட் இதெல்லாம் செக் பண்ணுவாங்க, வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிட்டு நம்மளை வந்து உள்ளே அனுப்புவாங்க. ஸோ உள்ளே அனுப்புனதுக்கப்புறம் வெயிட் பண்ணணும் நம்ம.
பேட்ச் பேட்சாக போகும். இங்கேருந்து ஒரு 20-30 பேர், 20 to 30 பேர் மாதிரி பேட்ச் பேட்சாக உள்ளே போகிற மாதிரி இருக்கும். உள்ளே போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து இந்த வெயிட்டை தூக்க விட்டாங்க. நான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு வெயிட்ஸ் இந்த இடத்துல இருக்கும். ஸோ அந்த வெயிட்டை தூக்கிட்டு நான் என்னோடய முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி போயிட்டேன். இதை பாஸ் பண்ணிட்டேன், கிளியர் பண்ணிட்டேன். ஸோ ஓடுறதுக்கு எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கேப் இருந்துச்சு. ஸோ நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உட்காந்தோடனே டக்குன்னு அந்த இதெல்லாம் முன்னாடியே கட்டி விட்ருவாங்க. நம்ம அந்த வெரிஃபிகேஷன் பண்ணுறப்பே வந்து உங்களுக்கு வந்து அந்த சென்சார்ஸு அது எல்லாத்தையுமே கட்டி விட்ருவாங்க. ஸோ அப்படி கட்டி விட்டு உள்ளே போய் அந்த 5 மினிட்ஸ் கேப்பில் நீங்கள் டக்குன்னு ரெக்கவர் ஆகிட்டு ஓட ஆரம்பிச்சிடணும். ஓடுனா நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம், திடீர்னு உருளுவாங்க, கால் தடுக்கி விழுகிறது, உருள்றது, உருண்டு எந்திரிச்சு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மாதிரி திடீர்னு ஒரு கூட்டம் நம்மளை நோக்கி ஓடி வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் ரகடாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து அந்த ரன்னிங்கை முடிச்சுட்டு ஒரு இடத்துல அப்படியே நான்லாம் விழுந்துட்டேன். விழுந்து சரியான மூச்சு வாங்கல், ஃபிட்னஸ் இல்லாதனால ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம், இருந்தாலுமே முடியல. ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸாக இருந்தாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே வந்து நமக்கு வந்து கிளியராக இல்லையான்றது தெரிஞ்சிடும். ஸோ போயிட்டு சென்னையிலேருந்து ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடியே எனக்கு ரிசல்ட்ஸ் தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து கிளியர் பண்ணலை. அதனால் வந்து நான் விட்டுட்டு அடுத்த எக்ஸாம் படிக்க ஆரம்பித்தேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து கிளியர் பண்ணிட்டார். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃபிசிக்கலுக்கு அப்புறம் என்னென்னா மெடிக்கல். ஸோ நோட்டிஃபிகேஷனில் வந்து மெடிக்கல் பார்த்துருப்பீங்க. மெயினாக விஷன் செக் பண்ணுவாங்க. மெடிக்கல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெடிக்கல் கிளியர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷனில் வரும். ஸோ விஷனில் வந்து A1, A3, B1, B2. So நீங்கள் கண்ணாடி போட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை, கண்ணாடி போடலனாலும் பிரச்சனை இல்லை, அந்த இதை நீங்கள் பாஸ் பண்ணணும். ஸோ விஷன் வந்து முக்கியமாக பார்ப்பாங்க. ஸோ மதுரையில் வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து மெடிக்கல் போட்டிருந்தாங்க. ஸோ மற்றபடி அந்த உடம்புல இருக்க விஷயங்கள்லாம் செக் பண்ணிவிட்டு கண்ணுக்கு மட்டும் வேறு ஒரு இடத்துக்கு போக சொன்னாங்க. மதுரையில் போட்டுட்டு வேறு ஒரு இடத்துக்கு போய் ஐ செக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. ஸோ இப்போ அவன் இன்றைக்கி முடிச்சுட்டு மற்றதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு வேறு ஒரு இடத்துல போய் ஐ செக்கப்புக்கு மட்டும் போகணும். ஸோ I vision வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் குரூப் டிக்குன்னு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்ணாடி போட்டிருந்தாலுமே அவங்க வந்து கொஞ்சம் இதை நீங்கள் தாண்டி வரணும் இந்த ப்ராசஸை, மெடிக்கல் ப்ராசஸை. ஸோ இதுதான் வந்து குரூப் டியோட கதை. ஸோ ப்ரிலிம்ஸ் வந்து சிபிடி கிளியர் பண்ணுறது வந்து நீங்கள் NTPC, SSC இதெல்லாம் படிச்சுட்டு வரீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் ப்ரிப்பேரே பண்ண தேவையில்ல, அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஜிகே தவிர்த்து ரீசனிங், மேக்ஸ் வச்சு நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். நானும் அப்படி தான் பாஸ் பண்ணினேன். ஸோ அதனால் நீங்கள் இப்போ குரூப் டி படிச்சிருக்கீங்க, 32K வேகன்சின்றது வந்து ஒரு நல்ல வேகன்சி தான்.
ஸோ இதை எப்படி படிக்கலாம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஸ்ட்ராட்டஜி வீடியோ போடுறேன். ஸோ எந்த அளவுக்கு இந்த சேனலில் வந்து குரூப் டிக்கு யார் யார் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது. இதுக்கு போதுமான அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து ஸ்ட்ராட்டஜி வீடியோ போடுறேன். ஸோ ப்ரிலிம்ஸ் வந்து ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். நீங்கள் ஜீரோவில் இருந்தாலுமே இப்போ எக்ஸாம் டேட் நெருங்கிடுச்சு, ஆல்ரெடி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஸ்ட்ராட்டஜி வீடியோ வேணும்னா நீங்கள் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுங்கள். இதுதான் வந்து என்னோடய ஸ்டோரி. Thank you.